ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியில் இப்படி நினச்சோமே, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து எபிசோடில் வந்து காமிச்சிருக்காங்க. பட் ஆனால் வந்து தன் வினை தன்னை சுடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது வந்து கடவுள் இருக்காருங்க, கண்டிப்பாக அவங்க பண்ணுறது அவங்களுக்கே தான் முடியும். malli வந்து திருப்பி அடிக்காமையே கடவுள் வந்து malli மூலியமாக திருப்பி அடிக்க ரெடி ஆயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இப்போ போன எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கதிரேசன் வந்து malli க்கு கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி வந்து என் பொண்ணு வராமல் நீ வந்து ஆர்த்தி நீ தான் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கும் malli வந்து அழகாக வந்து அதுக்கான ஆர்த்தி தட்டு எல்லாமே malli தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஃபைனலாக வேணா அங்கே ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஏன்னா வந்து யாருமே வந்து இந்த ராஜி கிட்ட வந்து அந்த கதிரேசன் சொ சொன்னது வந்து malli malli தான் சொல்லியிருக்காங்களே தவிர இந்த விஜய் விஜயும் சொல்ல கதிரேசனும் சொல்லலை. ஸோ அது malli சொல்றதை வச்சுட்டு இவங்க ஒரு பெரிய பிளான் தான் பண்ணியிருக்காங்க இந்த ராஜி அப்படின்னே சொல்லலாம். malli என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்துட்டு அக்கா வந்து வீட்டுக்கு வர போகிறாங்க, அதுக்காக சார் நீங்கள் நான் போய் ஆத்தர் தட்டு வந்து ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் உள்ளே போகிறாங்க. ஸோ இதையே வந்துட்டு பிளான் பண்ணி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க malli வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அந்த ஆத்தர் தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளை வந்து கலந்துடுறாங்க. கலந்தது மட்டுமா, அதுக்கப்புறமா வந்து malli தான் ஆர்த்தி எடுக்கணுங்கிறனால malli தான் எடுக்கவும் செய்யறாங்க. ஸோ அதை வந்து தட்டி விட்ற மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போன ப்ரோமோவில் வந்து கொடுத்துருக்காங்க. தட் தட்டி விட்றாங்களே தவிர, ஆனால் அதுவும் கரெக்டாக பிளான் பண்ணி ரஞ்சிதா தான் வந்து malli யோட கையை வந்து தட்டி விடுறாங்க. ஆனால் யார் மூஞ்சியில விழுந்தது அப்படிங்கிறதா பெரிய ட்விஸ்டாக போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரேணுகா நடிக்கிற சுடர் மூஞ்சில விழுகலைங்க. அவங்க யாரை வந்து வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, நார்மலாக இருந்து அந்த ஆத்தி எடுத்து உள்ளே வரணும் அப்படின்னு malli நினச்சாங்களோ அதுதான் வந்து நடந்திருக்கு. ஆனால் வந்து அந்த ட்விஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் இந்த விஷயம் பண்ணாங்களோ அவங்க மூஞ்சிலேயே போய் விழுந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ ரஞ்சிதா மூஞ்சி கிடையாதுங்க, ராஜி மூஞ்சியில வந்து விழுந்திருக்கு. ஏன்னா ரஞ்சிதா தான் தள்ளி விடுறாங்க. ராஜி மூஞ்சியில போய் விழுந்தவொடனே வந்துட்டு ராஜி பயங்கரமா துடிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்போ வந்து ரஞ்சிதாவை தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ புரிஞ்சுதுங்க. அப்போ தன் வினை தன்னை சுடுங்கிற மாதிரி இப்போ ராஜி பண்ணது ராஜிக்கே முடிஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். malli யோட நல்ல குணம்னால malli க்கு ஒரு விஷயமும் வந்து ஆபத்தான விஷயம் எல்லாமே நடக்காது. தாமதம் நடக்குதே தவிர அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் வந்து தவறுதலாக வந்து கண்டிப்பாக கடவுள் கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் malli யோட லைஃப் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. லைஃப்ல நம்ம கத்துக்க வேண்டிய ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வழியில நம்ம போயிட்டே இருக்கணும். ஆனா வந்து எதையுமே கேர் பண்ணக்கூடாது. கடவுள் வந்து நம்மளுக்கு கெடுதல் பண்ணவங்களை கூட வந்துட்டு தண்டிப்பாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி ராஜிக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது இன் ஃபியூச்சரில் வந்து இன்னியும் வந்து malli நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணணும். அதுக்கும் கடவுள் வந்து கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பார் அப்படின்னே சொல்லலாம். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன்.